ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோலாம் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளுக்கு மேலே இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இது நம்ம தோட்டத்தை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி. ஏன்னா தோட்டத்து வீடியோ எல்லாம் போட்டு ரொம்ப நாட்கள் ஆச்சு. முன்னாடிலாம் வாரம் வாரம் நம்ம சண்டே வந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருப்போம். தோட்டத்தில் என்னெல்லாம் போட்டிருக்கோம், என்னெல்லாம் போ இது பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஃப்ரெண்ட்ஸ்லாம் வருவாங்க குளிக்கிறதுக்கு. அது போக எல்லா வாரமும் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். தோட்டத்தை பற்றின வீடியோகள் எல்லாம் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பட் இப்போ அதுக்குண்டான டைமிங் கிடைக்கல. பாருங்கள் நம்ம தோட்டங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் உள்ள வீடியோ இது. அதில் ஒரு சின்ன ஒரு கிளிப் கொடுக்கலாங்கிறதுனால வந்து இன்றைக்கி எடுத்ததை பார்த்துக்கிடுங்க. நான் வயலில் வந்து நஞ்சை போட்டிருக்கேன். அதாவது நெல் ஃபுல்லாக இந்த பக்கம் பூரா நெல் தான் இருக்குது பாருங்கள். வாங்க அப்படியே அந்த பக்கம் போய் இந்த மோட்ரு பம்பு செட்டு இதெல்லாம் பார்க்கலாம். இதான் நம்ம மோட்ரு ரூமு. ஏன்னா இதுதான் மோட்ரு ரூமு. இது நம்மளுடைய கிணறு. கிணத்துல வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தண்ணி கிட்டத்தட்ட ஒரு அரை கிணறு கிட்ட தண்ணி இருக்குது. மோட்ரு அந்த பக்கம் ஓடிக்கிட்டு இருக்குது பாருங்கள். மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்குது. குளிக்க வர்றவங்களாம் வந்து குளிச்சுக்கலாம். ஏன்னா இன்றைக்கி சண்டே வீடியோ போட முடியல. ஏன்னா சண்டே வந்து தோட்டத்தை பற்றின ஒரு வீடியோ கொடுக்கலாம். ஏன்னா வீடியோலாம் தோட்டத்தை பற்றின வீடியோ கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு மேலே இருக்கும். அதனால் சரி தோட்டத்தை பற்றி ஒரு வீடியோ எடுத்து போடலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வீடியோ கொடுத்துருக்கேன். பார்த்துக்க மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி ஃபுல்லாக ஓடும். நைட்டு ஒரு எட்டு மணி வரைக்கும் இந்த மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்கும் பார்த்துக்கோங்க. செவ்வரளிலாம் நம்ம தோட்டத்தில் காய்ச்சிருக்குது. நிறைய இளநிகள்லாம் இருக்குது. நிறைய தென்னை மரங்கள்லாம் நிறைய இருக்குது பார்த்துக்கிடுங்க. தோட்டத்தில் கொய்யாக்காய் மரத்தில் கொய்யாக்காய் பிக்கலாம் வாங்க. ஏன்னா ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி பார்த்தேன், சின்னதாக இருந்தது. இப்போ கொஞ்சம் நல்ல பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க உள்ளே போய் லைவாக கொய்யாக்காய் மரத்தில் உள்ள கொய்யாக்காய் வந்து பிக்கலாம் வாங்க. இதெல்லாம் செவ்வாழை. நம்ம ஊரில் வந்து செந்துருவம்பழம்னு சொல்லுவாங்க செவ்வாழை. இனிதான் வந்து குலைலாம் வரும். சப்போட்டா மரம், சப்போட்டாலாம் இப்போ தான் காய்க்குது. இது வந்து ஆரஞ்சு பழ மரம், சாத்துக்குடின்னு சொல்லுவாங்களா முசாம்பி, அதுதான் இது பார்த்துக்கிடுங்க. அது போக கொய்யாக்காய் மரத்தில் கொய்யாக்காய் காய்ச்சி கிடந்தது. ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தேன். அதுக்கப்புறம் நம்ம பிக்கலை. சரி இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும்ன்ட்டு வந்துட்டேன். இப்போ அது எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே தான் இருந்தது, மறந்துருச்சு எங்கன்னா காய்ச்சி கிடந்ததுன்னு. நான் பாருங்கள், அணில் கடிச்சிருச்சு. வேறு இன்னும் ரெண்டு மூணு இடம் கா கடந்தது எங்கன்னு பார்ப்போம். இன்னும் ஒன்று கிடக்கு, இன்னொரு கொய்யாக்காய் இருக்குது. இன்னும் நிறைய கிடந்தது. பட்டு அங்கே வேலை செய்கிறவங்க பறிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், பார்க்க முடியல. ஃபுல்லாக பச்சை கலரில் இருக்கிறதுனால நமக்கு எதுவும் தெரிய மாட்டேங்குது பார்த்துக்கிடுங்க. இன்னொன்று கிடக்கு பாருங்கள்.
நான் எலுமிச்சம்பழமும் நம்ம தோட்டத்தில் நிறைய எலுமிச்சம்பழம் மரமும் நிறைய இருக்குது பார்த்துக்கிடுங்க. நான் எலுமிச்சை நிறைய காயெல்லாம் காய்ச்சி நிறைய காய் காய்ச்சி கிடக்குது. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. பெரிய மரம் பார்த்துக்கிடுங்க இது. என் சாத்துக்குடி மரங்கள்லாம் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. இது பாருங்கள், நம்ம தோட்டத்தில் இருக்கிற சாத்துக்குடி முசாம்பின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் நிறைய காய்ச்சி கிடக்குது. இப்போ வீட்டுக்கு போகும்போது இதெல்லாம் பிச்சுட்டு போகணும் பார்த்துக்கிடுங்க. அது போக சப்போட்டா மரமும் நிற்கிது. சப்போட்டாலாம் இப்போ தான் காய்க்குது பார்த்துக்கிடுங்க. நல்ல பெரிய மரம், நல்லாவே காய்க்கும் பார்த்துக்கிடுங்க. இன்றைக்கி தோட்டத்தை பற்றின வீடியோ எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த வாரம் சண்டே வந்து கண்டினியூவாக வந்து தோட்டத்தில் நம்ம என்னெல்லாம் வேலை பார்க்குறோம், என்னெல்லாம் பண்ணுறோங்கிறத வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நான் கிளம்பியாச்சு வீட்டுக்கு. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. பாய்.